ஆ தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, ஒடியா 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 ஆடிட்டு போகக்கூடாது, வரணும் பக்கத்தில். எங்கிரு ஏய், அது நான் ஊருக்கு கிளம்புறேன்னா தாங்க கரெக்டாக வரும். நிறைய பார்த்துட்டேன் நானும் அதை. ஊருக்கு எப்போ கிளம்புமோ அப்போ தான் பக்கத்தில் ஊருக்கு கிளம்புறேன்னு தெரிஞ்சிட்டு பக்கத்தில் வரும். அது வரைக்கும் வரவே வராது. தாண்டி நானும் சொன்னேன்ல கிளம்புற. நாங்கள் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட பார்த்தீங்களா? ஆ கிளம்புறேன்னா கிளம்புனா மட்டும் இது பண்ணுவியா நீ? ஆ கிளம்புனா மட்டும் தான் பண்ண வருவியான்னு? ஏண்டி அழகி கருப்பி தங்கம். சரி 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 அழகி அழகி அம்பு பிள்ளை. எழுந்திரி, என்னால் குனிய முடியலடி, குனிய முடியலடி, எழுந்திரி எழுந்திரி. ம் தெரியல, இனிமேல் தெரியும் வந்திருக்காங்களே. என்ன இன்னும் தடை தரணுமா? தடை தரணுமா உனக்கு? நான் என்ன சொன்னேன் அப்ப இருந்து கூப்பிட்டா வா வான்னு சொன்னேன் இல்லையா? கிளம்புறப்ப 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 என்ன உனக்கு இது? கிளம்புறப்ப கிளம்புறப்ப என்ன உனக்கு இது? எப்பதான் கூப்பிட்டா உடனே வந்துட வர மாட்டியா? குசியா உனக்கு? அவ்வளோ குசியாடி? ம் அவ்வளோ குசியா உனக்குன்னு? அழகி. சரி சரி, பை பை. ஆ அவ்வளோதான் போதும் போ, நான் தரவே தரல போ. கூப்பிட்டோன்னு வந்தியா நீ? படுத்துட்டு உருண்டு தடை தர சொல்லு பாருங்க. கிளம்புனா மட்டும் அதென்ன வருது நீ? சரி, காற்று அடிக்குது, காற்று அடிக்குது. சாப்பிட்டே இல்லை நீ? ம் சாப்பிட்டே இல்லை தங்கம், கருப்பு தங்கம். சரி ம் பாய். ஒரு பழக்கம் வந்தோன்னே பக்கத்தில் வருது இல்லை, குசி அங்கிட்டுன்னு தாவிட்டு கிளம்புறப்ப கிளம்புறப்ப வருது. நல்லா தெரியுது கிளம்புறேன்னு. ம் பாய். என்ன என்ன திரும்பி ஆரம்பிச்சிட்டியா? ஆரம்பிச்சிட்டியா?